வணக்கம், Alpha Mind Power சேனலுக்கு உங்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்றைய டாபிக் நமது இடது பக்க மூளையை பற்றி. ஏன்னா எப்போவுமே நம்ம வலது பக்கத்தை எப்படி ஊக்குவிக்கணும், அதன் மூலம் நம்ம லட்சியங்கள் எப்படி நிறைவேறும், ஆழ்மனம் எப்படி திறக்கும், இது நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இந்த இடது பக்க மூளையை பற்றி நம்ம சொல்லவே இல்லையே அப்படின்னு தோணும் போது தான் இந்த வீடியோ, அதனால தான் நான் உருவாக்கிட்டு இருக்கேன். வலது பக்க மூளை அப்படிங்கிறது எப்போதும் நமக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்காது. இந்த மூளையை இரண்டு பக்கங்களாக பிரிக்கிறோம், இடது பக்கம் வலது பக்கம், லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின். இதில் அந்த லெஃப்ட் பிரெயின் இடது பக்க மூளை தான் பெரும்பாலும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிறோம். ஏன்னா இந்த இடது பக்க மூளை எப்படி வேலை செய்யுது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா அதனுடைய தியரி, இதனுடைய பணி, அந்த லெஃப்ட் பிரெயினுடைய வேலை என்னன்னா நமக்கு கிடைக்கிற அத்தனை இன்புட்ஸையும் அப்படியே உள்வாங்குவது. ஒரு பெரிய ஸ்பாஞ்சு மாதிரி என்னெல்லாம் பார்க்குறோமோ, என்னெல்லாம் கேட்குறோமோ, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ, யாராவது சொல்கிறாங்களோ அல்லது படிக்கிறோமோ, எதுவாக இருந்தாலும் நமது அனுபவங்கள் எல்லாத்தையும் அதை அப்படியே உள்வாங்கி கொண்டே இருக்கும். இப்போ இந்த இடது பக்க மூளை என்னெல்லாம் உள்வாங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மனிதருக்குள்ள ஒரு லாஜிக்குங்கிறது உருவாகும். இப்போ லாஜிக்குங்கிறது என்ன? நம்ம பகுத்தறிவு சிந்தனைன்னு சொல்கிறோம். அதுதான் ஒரு மனிதருடைய லாஜிக். அதாவது இது சரி இது தப்புன்னு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும். இப்போ நான் சரின்னு சொல்கிற எல்லாமே இன்னொருத்தர் சரின்னு ஏற்றுக்க மாட்டாங்க. சிலது ஏற்றுப்பாங்க, சிலது இல்லை அதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய லாஜிக் அப்படி, என்னுடைய லாஜிக் அப்படி. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த ஒவ்வொரு மனிதருக்கும் லாஜிக் கொஞ்சம் வேறுபடுது? நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை வாழ்க்கையில் அதுதான். நம்ம சரின்னு நினைக்கிறத நம்ம நான் கூட இருக்கிறவங்க, சேர்ந்தவங்க எல்லாரும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு வீடு நினச்சி பாருங்க, ஒரு குடும்பம், அப்பா அம்மா ரெண்டு குழந்தைகள். அந்த வீட்டில் உணவு பழக்க வழக்கங்கள்லேருந்து, அட்மாஸ்பியர்லேருந்து, பேச்சு பழக்கம் வரையிலேருந்து, பிரச்சனைகள்லேருந்து எல்லாமே ஒன்றா தான் இருக்கும் நாலு பேருக்குமே. ஆனால் நாலு மனங்களும் ஒரே மாதிரி செயல்படுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. நமக்கெல்லாம் இருக்கிற பிரச்சனையே அதுதானே. ஒருத்தர் அப்பா சொல்கிறத அம்மா கேட்க மாட்டாங்க, அம்மா சொல்கிறது அப்பாவுக்கு பிடிக்காது, பெற்றோர் சொல்கிறது பிள்ளைகளுக்கு பிடிக்காது, பிள்ளைகள் கேட்கறது பெற்றோர்களுக்கு பிடிக்காது. இப்படி தானே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஏன் அந்த ஒருத்தருடைய சிந்தனை வித்தியாசமா இருக்கு? அந்த வித்தியாசம் எப்படி வருது? பிறக்கும் போதே நமக்கு இப்படிலாம் வித்தியாசம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பிறக்கும் போது நிச்சயமாக எல்லா குழந்தையும் ஒண்ணுதான். எல்லாருடைய மனமும் ஒரு கிளீன் ஸ்லேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே எழுதாம கிளீனாக தான் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த லெஃப்ட் பிரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய அப்சார்ப் பண்ணுது. நாம பார்க்கறது, பேசுறது, கேட்கறது, தெரிஞ்சுக்கிறது, நமக்கு சொல்லப்படுவது, ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே சொல்லப்படுவது, அப்புறம் காலேஜ், அப்புறம் நிறைய பேரை பார்க்குறோம், நிறைய சந்திக்கிறோம். இன்னைக்கு அந்த இன்ஃபர்மேஷனுங்கிறது ரொம்ப சீக்கிரம் வந்துடுது. ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தை, பேச்சே வராத குழந்தைலாம் மொபைல் ஃபோனை ஆப்ரேட் பண்ணி அதை போட்டு பார்த்து அதுலேருந்து தெரிஞ்சுக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ அவ்வளோ இன்ஃபர்மேஷன் உள்ளே போக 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 அந்த லெஃப்ட் பிரெயின் என்ன பண்ணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லாஜிக்கை உருவாக்கும். ஸோ இந்த வீட்டை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே எல்லாமே ஒன்றா இருந்தாலும் இந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகும்போது அங்கேருந்து சில இன்புட்ஸ் வரும். அப்பா வேலைக்கு போகிறார், அங்கே அவருக்கு வேற இன்புட்ஸ், அவரோட இன்புட்ஸ் கம்ப்ளீட்டாக வேறையாக இருக்கும், அம்மாவோட இன்புட்ஸ் வேற. ஸோ அதனால தான் ஒரே இடத்துல ஒரே மாதிரி வளர்ந்தாலும் ஒவ்வொருத்தருடைய மனமும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் நிச்சயமாக இருக்கும். எந்த இரண்டு மனங்களும் 100% ஒத்து போக முடியாது. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே நிறைய பிரச்சனை சரியாயிடும் இல்லையா? ஏன்னா நமது பெரிய பிரச்சனை, நான் சொல்கிறத அவங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்கிறத என்னால் ஒத்துக்க முடியலையேங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ இந்த ஒரு ஒரு மனமும் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். யூனிக் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், தனித்தன்மையோட இருக்கும், சிந்திக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா சரி, நமக்கு இது சரின்னு தோணுது, அவங்களுக்கு அது சரின்னு தோணலை, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம விட முடிஞ்சாலே நிறைய பிரச்சனை குறைஞ்சிருமா இல்லையா? மறைஞ்சிரும், குறைஞ்சிரும் இல்லை, நிறைய பிரச்சனை மறைஞ்சே போயிடும். அதனால இந்த லெஃப்ட் பிரெயினுடைய செயல்பாடு தான் அது. லாஜிக் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது? நமக்கு கிடைக்கிற இன்புட்ஸை வச்சு. அதனால தான் சில சமயம் சில இளைஞர்கள் வந்து அவங்க நடந்து கொள்ளும் விதம், பிஹேவியர் சரியா இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா, அப்போ பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சகவாசம் சரியில்லை அப்படிம்பாங்க, சேர்வார் சரியில்லை அப்படிம்பாங்க. அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவறான ஒரு பசங்களோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ அவர் பழகுறாருன்னு வச்சுப்போம். அந்த தவறான பழக்க வழக்கங்கள் அவருக்கும் எப்படி வருதுன்னா, அங்கே இன்புட்ஸ் நிறைய அவருக்கு கிடைக்குது. அந்த இன்புட்ஸ் உள்ளே போக போக லெஃப்ட் பிரெயின் அதை அப்சார்ப் பண்ணிக்கிட்டு அந்த பிள்ளைங்க என்னெல்லாம் பண்ணுதோ அது தவறான விஷயங்களா இருக்கலாம். இப்போ ட்ரக்ஸ்லேருந்து சிகரெட் பழக்கம், ஆல்கஹால்லேருந்து பெண்ணுங்களை ஒரு மற்றவங்களை கிண்டல் பண்ணுறது, சீன்றது, தவறான வார்த்தைகள் பேசுறது, இதெல்லாம் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே வந்து நம்ம பழக்க வழக்கங்கள் தான். அப்படி பார்க்கும்போது சுற்றி இருப்பவர்கள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ சிலது நமக்கு வந்து இவங்க செய்யறது சரியா இல்லையேன்னு கூட ஆரம்பத்தில் தோணும். இப்படிலாம் பேசுகிறாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க, இது நல்லா இல்லை அப்படின்னு தோணலாம். ஆனால் அவங்களோடையே நம்ம சேர்ந்து பயணிக்கும் போது நாளடைவில் நமக்கும் அது இதில் என்ன இருக்குது, பரவாயில்லையே பேசலாமே அப்படின்னு தோணும். நாளடைவில் நம்மளும் பேசக்கூட ஆரம்பிச்சிடும். இது ஒரு உதாரணம் தான். ஸோ அந்த மாதிரி அந்த இடது பக்க மூளைங்கிறது தான் நமக்கு என்னெல்லாம் சிந்தனை, என்னெல்லாம் இன்புட்ஸ் கிடைக்குதோ அதை சேகரித்து அதன் மூலம் ஒரு சிந்தனையை நமக்குள்ள உருவாக்குது. இன்னொரு பெரிய விஷயம் இந்த இடது பக்க மூளை செய்வது என்னன்னா, அனாலிசிஸ். எதை அனாலிசிஸ் பண்ணுன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் இந்த இடது பக்கம் மூளை திரும்ப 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 அசை போடும். இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா, சந்தோஷமானது எத்தனையோ நமக்கு நடக்கும், அதையெல்லாம் உடனே கொஞ்ச நேரம் இருக்கும், ஷார்ட் டேர்ம் மெமரி, மறந்து போயிடும். ஆனால் அந்த துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கு பாருங்க, போகவே போகாது. நான் எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கேன், 30-40 வருஷம் கழிச்சு கூட அந்த கல்யாணம் ஆனப்போ எங்கள் மாமியார் திட்டினாங்களே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உண்டு. அப்போது இந்த 30-40 வருஷமாகவும் அந்த இடது பக்க மூளை அப்போ நடந்த விஷயங்களை இன்னும் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதாவது திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து அசை போடுது. எவ்வளோ சொன்னாலும் அவங்களால அதை விட முடியலைங்கிற நிலை. பலவிதமான தெரப்பிக்கு அப்புறம் தான் அதை மறந்து நிம்மதியாக இருக்க முடியும். அப்படி சொல்லிட்டாங்களே அப்படி சொல்லிட்டாங்களேன்னு 40 வருஷம் கழிச்சு கூட புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி அது நடக்குதுன்னா, அந்த இடது பக்க மூளை நமக்கு ஏற்படுற அந்த ஆழமான காயங்களை கொடுக்கக்கூடிய சம்பவங்களோ மனிதர்களோ அதை வந்து விடவே விடாது. திரும்ப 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 அது அப்படியே அசை போட்டு கொண்டே இருக்கும். ஸோ அந்த மைண்டை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா, அந்த ரீப்ரோக்ராமிங் the mind அப்படிங்கிறது நம்ம Alpha தியானம் வகுப்பில் நானும் சொல்கிறது உண்டு. நமக்குள்ளே இருக்கிற அந்த தேவையற்ற சிந்தனைகளை வெளியேற்றி தேவையான நல்ல சிந்தனைகளை கொண்டு வரத்துக்கு நிறைய பாசிட்டிவ் இன்புட்ஸை நம்ம கொடுத்துக்கணும். எப்படி நெகட்டிவ் இன்புட்ஸ் உள்ளே போய் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுதோ, அதே மாதிரி பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் உள்ளே போக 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 அந்த நெகட்டிவானது உள்ளே என்ன இருக்கோ அதை கரைத்து விடும். மன அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ என்ன பார்க்குறோம், என்ன படிக்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன கேட்குறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் லெஃப்ட் பிரெயின் எப்போவுமே உங்களுக்கு சாதகமாக செயல்படும்.